எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், நாலு எட்டுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் சி போர்டு தரேன்னு. சி போர்டு எட்டு பெண்டிங் நம்பர் வருதுங்கன்னு சொல்லி சூறாக அடித்து சொன்னேன். அடித்து சொன்ன மாதிரி சி போர்டு எட்டு வந்து மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம போர்டு மிஷின் நம்பர் வந்தப்பறம் போர்டு எடுத்து கொடுத்ததில் இருபத்தெட்டு பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலு எட்டு எட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ எட்நூற்றி நாற்பத்தெட்டில் ஏசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எட்டு எட்டு எடுத்து கொடுத்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சி போர்டு எட்டாம் நம்பர் தான் வரும்னு சொல்லியிருந்தேன், வந்திருக்கு. அதேமாதிரி ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் சொல்லியிருந்தேன், ரெண்டு போர்டு பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? கீழே வந்து நம்ம எட்நூற்றி நாற்பத்தெட்டுக்கு ஏசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோவில் கொடுத்தது அப்படியே வந்திருக்கு. சொல்லி அடித்த மாதிரி நம்ம எட்டாம் நம்பர் தான் வரும் அப்படின்னு சொன்னோம். அது எட்டாம் நம்பர் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் இறங்குதுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஷூராக அடித்து கொடுத்துருக்காது. சரிங்களா? அப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாவே எடுத்து கொடுத்துருந்தேன். போர்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதில் பிசியில் ஒரு எட்டு எட்டும் ஏசியில் ஒரு எட்டு எட்டும் வந்திருக்கும் உங்களுக்கு. பிசியில் ரெண்டு எட்டும் ஏசியில் வந்து எட்டு எட்டு உங்களுக்கு வந்திருக்கும். அது இல்லாமல் ஆல் போர்டில் எட்டு எட்டு மாசாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம த்ரீ டியை விட்டுருக்கோம். சரிங்களா? ஒரு நம்பரில் மிஸ் ஆகி போச்சு. நம்ம நாலு நைன் பண்ணோம். ஆக்சுவலி அவங்க ரெண்டாம் நம்பர் அடிச்சிட்டாங்க. சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறது, நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம். ஸோ அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. ஸோ என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எப்பயுமே சி போர்டு வந்தால் ஒரு மாஸ் வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து எல்லாமே B C, A C, A B C, all board எல்லாமே வந்து நம்ம நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. வெற்றி பெற்ற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வெற்றி பெற்ற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.